வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோழி குஞ்சு பறித்த முதல் நாள்லேருந்து பதினைந்து நாள் வரை கோழி குஞ்சுங்களுக்கு என்னென்ன மெடிசன்ஸ் கொடுக்கணும், அதை எப்படி பார்த்துக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வரது என்னங்கிறது உங்களுக்கு புரியும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோழி குஞ்சு பறித்த முதல் மூன்று நாளைக்கு வந்து கருப்பட்டி தண்ணி இல்லை அப்படின்னா லிக்சன் பவுடர் கலந்த தண்ணி வந்து நம்ம கோழி குஞ்சுங்களுக்கு கொடுக்கணும். இது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோழி குஞ்சோட அந்த மஞ்சள் கரு வந்து கரைஞ்சி வெளியில் வந்துடும், அதற்காக கொடுக்கணும். ஏழாவது நாள் பார்த்தீங்க அப்படின்னா எஃப் ஒன் மருந்து வந்து கண் வழியாக இல்லை அப்படின்னா மூக்கு வழியாக சொட்டு விடணும். அடுத்தது பதின பதினஞ்சாவது நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஐபிடி அப்படிங்கிற மருந்து கண் வழியாக இல்லை அப்படின்னா மூக்கு வழியாக சொட்டு விடணும். இவ்வளோதாங்க பதினஞ்சு நாளைக்கு நம்ம கொடுக்குற மெடிசன்ஸ். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா தீவனம். தீவனம் வந்து நீங்கள் அரிசி, கம்பு இது ரெண்டையும் நுணுக்கி கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா கம்பெனி ஃபீட்டும் கொடுக்கலாம். அரிசி எதற்காக கொடுக்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸியாக செரிமானமாகும். அதனால் முதல் மூன்று நாளைக்கு வந்து அரிசி கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அடுத்தது நம்ம கோழி அடைக்கிற இடம் வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கணும். டெய்லி வந்து நம்ம க்ளீன் பண்ணி தான் கோழியை வந்து அடைக்கணும். இல்லை அப்படின்னா ஒரு கோழி போடுற எச்சத்தை இன்னொரு கோழி குஞ்சு சாப்பிடும்போது கோழி குஞ்சுங்களுக்கு நோய் வந்து சீக்கிரமாக அட்டாக் ஆக வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ டெய்லி க்ளீன் பண்ணி கோழி குஞ்சுங்களை அந்த இடத்துக்கு மூடி வைங்க. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா தண்ணி. தண்ணி வந்து நம்ம டெய்லியும் மாற்றணும். ஒரு நாளைக்கு மூணு நேரமும் தண்ணி வந்து நம்ம நோட் பண்ணி பார்க்கணும். தண்ணியில் கோழி பாத்ரூம் போயிருந்தாலும் தண்ணியை மாற்றிடணும். தண்ணி இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்து உடனே ஊற்றி வச்சிடணும். இல்லை அப்படின்னா கோழி குஞ்சுங்களுக்கு வந்து ரக்கை வளர்ந்துரும். கோழி குஞ்சுங்க தண்ணி குடிக்காமல் ரொம்ப டயர்டாயிருவாங்க. ஸோ டெய்லி தண்ணி மாற்றி வச்சுருங்க. நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக பதினஞ்சு நாளைக்கான வளர்ச்சி ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இது மாதிரி பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.